Hi friends, welcome back to our channel Annai Homes and Enterprises. ஆண்கள் எல்லோருக்குமே அவங்க மனைவி ஆசைப்படுறத வாங்கி தரதில் ரொம்பவுமே ஆர்வமாக இருப்பீங்க. அது வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம வீட்டு பெண்களுக்கு தங்கம் மேலே அவ்வளோ ஆசைங்க. கோல்டு ரேட் தானாக இன்க்ரீஸ் ஆகும், அப்புறம் டிக்ரீஸ் ஆகும். ஆனால் நமக்குன்னு சொந்தமாக இப்போ ஒரு இடத்த வாங்கி போட்டிங்கன்னா அந்த இடத்தோட ரேட் கோல்டு மாதிரி ஏறி இறங்காமல் லேண்டோட ரேட் வர காலங்களில் பார்த்தீங்கன்னா டபுள் ஆகலாம், ட்ரிபிள் ஆகலாம், இப்படி ஏறிட்டே போகுங்க. அதுக்கு தாங்க சொல்கிறேன், இப்போ ரேட் கம்மியாக இருக்க சொல்லவே ஒரு இடத்த வாங்கி போட்டால் அது நம்ம ஃப்யூச்சரில் யூஸ் ஆகுங்க. கோல்டு மட்டும் அதிர்ஷ்டலக்ஷ்மி இல்லைங்க, நம்ம இப்போ பார்க்க போகிற லேண்டும் அதிர்ஷ்டலக்ஷ்மி தாங்க. வாங்க இப்போ நம்ம அதிர்ஷ்டலக்ஷ்மியை பார்க்க போகலாம். பிஃபோர் that நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுத்து மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இதாங்க நம்ம சைட். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சென்னை பல்லாவரம் கீழ்கட்டளையில் தாங்க இருக்கோம். சென்னை சிட்டியில் முக்கியமான பிளேஸில் கீழ்கட்டளையும் ஒன்றுங்க. இங்கே மெட்ரோ நியர்பைங்க. இங்கேருந்து சென்னை சிட்டிக்கு எல்லா பிளேஸ்க்கும் பஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து எக்ஸாக்டாக எயிட் கிலோமீட்டர்ஸில் சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட் இருக்குங்க. சென்னை மெட்ரோ ப்ராஜெக்ட் ஃபேஸ் டூவில் காரிடார் ஃபைவ்ல ஃபார்ட்டி செவன் கிலோமீட்டர்ஸ் கவர் ஆகி இருக்குங்க. அதாவது மாதவரம் டு சோழிங்கநல்லூர் வரப்போகிற இந்த ரூட்டில் மடிப்பாக்கம் ஈச்சங்காடு ஸ்டேஷனுக்கு மிடில் தாங்க நம்ம சைட்டு இருக்குது. இந்த கீழ்கட்டளை வருதுங்க. நம்ம சென்னை சிட்டியில் கீழ்கட்டளை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ப்ரைம் லொக்கேஷன் தான். இந்த லொக்கேஷனுக்கு ஆட் தான் மெட்ரோ போயிட்டு இருக்குது. இந்த ஏரியாவில் ஸ்கூல்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேளாங்கண்ணி ஹோலி ஃபேமிலி, சங்கர வித்யாலயான்னு டென் ப்ளஸ் ஸ்கூல்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. இது இல்லாமல் இங்கே சூப்பர் மார்க்கெட், ஹாஸ்பிட்டல்ஸ்னு ஒரு மெட்ரோ லொக்கேஷனில் இருக்க வேண்டிய எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குங்க. நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ராயல் ரெசிடென்சிக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. கீழ்கட்டளையே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்க ஏரியா தாங்க இது. நம்ம பார்த்தீங்கன்னா C M D A அப்ரூவ்டான பிளாட்டு தாங்க. இது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தி நாலுன்னு மொத்தமாக thousand hundred square feet land ஏரியாவில் இங்கே டூ பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்கில் தாங்க அமைஞ்சிருக்கு. ரோட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. நல்ல ஒரு ரெசிடெண்ட்டான டெவலப்பான ஏரியாங்க. ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. இங்கே உடனே வீடு கட்டி குடியேறலாங்க.
இங்கே குடிக்க தண்ணியும் சொல்லவே வேணாம், உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஏரியாவில் LAND தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு டீட்டெயில்ஸ் தெரியணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சைட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தாங்க. சீக்கிரமாக சைட் விசிட் வந்து நம்ம பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிவிடுங்க. இதை நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோடு சந்திக்கலாம். Stay tuned and thanks for வாட்சிங்.